ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காவேரிப்பட்டினம் தேர் திருவிழாவில் தான் இருக்கோம். இந்த திருவிழாவில் என்ன ஸ்பெஷல்ன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, காவேரிப்பட்டினம் வந்து இறங்கியாச்சுங்க. நமக்கு முன்னாடியே அன்னதானம் போட்டுருந்தாங்க. கூட்டத்தில் புகுந்து நாமளும் ஒரு பிளேட்டை வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம போகிற வழி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா மோர், ஜூஸு, தண்ணி, தண்ணி பழம் எல்லாமே ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. வர பக்தர்கள் யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்ட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரீயாகவே சாப்பாட்டிலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த பிரபலமான தேர் திருவிழா நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் காவேரிப்பட்டினத்தில் தான் வருஷம் வருஷம் நடந்துட்டு வருதுங்க. மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் இந்த தேர் திருவிழா இங்கே நடக்கும். அங்காளம்மன் தேர் திருவிழா மயான கொள்ளை செம்ம ஃபேமஸுங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா கிராம மக்களுமே இந்த தேர் திருவிழா பார்க்க காவேரிப்பட்டினத்துக்கு வருவாங்க. இங்கே பாருங்கள், அந்த கல் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ பக்கம் இருக்கும். அண்ணன் அசால்ட்டாக முதுகில் மாற்றி இழுக்கிறாரு. இங்கே பாருங்கள், இந்த தேருக்குள்ளார ஒரு குட்டி பாப்பாவை வச்சு இந்த அண்ணன் இழுத்துட்டு போகிறாரு. குழந்தை சைலண்ட்டாக உட்காந்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, காவேரிப்பட்டினத்தோட சக்தி வாய்ந்த அங்காளம்மன் தேர் வந்து இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. அங்காளம்மன் கோயிலுக்கு பின்னாடியே தான் நம்ம பூங்காவனத்தம்மன் கோயிலும் இருக்குது. இவங்க தான் பூங்காவனத்தம்மன். இவங்க நம்ம காவேரிப்பட்டினத்தோட சின்ன அங்காளம்மன். இந்த மூணு தெய்வங்களுக்காக தான் இந்த தேர் திருவிழாவே இங்கே நடக்குது. சாமியை பார்த்தாச்சுங்க. நெக்ஸ்ட் எங்கள் ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து அலப்பறை பண்ண கிளம்பியாச்சுங்க. போகிற வழியில் ஒரு காளி விஷயம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. பட் ஆனால் அவங்களோட அவங்க கூட இருக்கவங்க பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க. காளி வேஷம் லைனாக வந்துகிட்டே இருக்காங்க. நமக்கு முன்னாடி ரெண்டு காளிங்க பார்த்தோன்னா வெறித்தனமாக டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. காளியோட வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா, காளி நீ டான்ஸ் போடுறது பெருசாக இல்லை நாங்கள் ஆடுறது பெருசுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் போட்டிங்க. பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இது பார்த்துட்டே இருக்கும் போது பக்கத்தில் ஒரு கேங் வந்தாங்க. அவங்களோட கேங்க்கு இதோட பிரமாதம் பண்ணிட்டாங்க. செம்ம டான்ஸுங்க. இப்போ நடுவில் ஒரு அண்ணன் கண்ணாடியை மாட்டிட்டு வருவார் பாருங்கள், என்ன டான்ஸுன்றீங்க, பயங்கரம் பயங்கரம் வேறு லெவல். கண்ணாடி போட்ட அண்ணன் மாஸ் பண்ணிட்டாரு. அடுத்து தேருக்கு முன்னாடி எப்பயுமே இந்த கேரளா மேளம் தாங்க வரும். இந்த கேரளா மேளம் கேட்டாவே தேர் வருதுன்னு அர்த்தம். இந்த பக்கம் தேர் திருவிழா சிறப்பாக போயிட்டுருக்குங்க. ஆற்றுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலான்ட்டு ஆற்றுக்கு வந்தாச்சு. இந்த ஆற்றுல இறங்கி நடக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. மேலே பாலம் இருக்குது, இருந்தாலுமே இதில் இறங்கி நடந்து போகிறது ஒரு அட்வென்ச்சராக செம்மையாக இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கான நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. எனக்கு இந்த ரங்கராட்டினத்தை பார்த்தோன்னே அதில் போகணுன்னு ஒரு ஆசை வந்துடுச்சுங்க. அதனால் பர் பர்சனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பே பண்ணிவிட்டு நம்ம ரங்கராட்டினத்தில் சுற்றுறதுக்கு கிளம்பியாச்சுங்க.
இந்த அட்வென்ச்சர் பார்க் போட்டிருக்க இடமே பார்த்திங்கன்னா ஆறு தான். ஆற்றுல தான் இந்த பார்க் ஃபுல்லுமே செட் பண்ணியிருக்காங்க.
என்னப்பா நீ கொடு, கொடுத்துட்டு இது பண்ணு. அதுக்குள்ளே ஒரு வீடியோ பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
நமக்கான டேர்ன் வந்து வந்தாச்சுங்க. அண்ணா நமக்கான இடத்த வந்து பார்த்துட்ருக்காரு. நமக்கான சீட்டில் உக்காந்தாச்சு. உக்காந்து ரங்கராட்டினத்தை வந்து மேலே வந்து ஏற்றிட்டாங்க. இந்த மேலேருந்து இந்த காவேரிப்பட்டினத்தை பார்க்குறதுக்கே பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க அந்த வியூ. நீங்களும் பாருங்கள், இந்த பக்கம் ஆஞ்சநேயர் கோவில், அந்த பக்கம் பிரிட்ஜு, நடுவில் இந்த ரங்கராட்டினம், வியூவே பார்க்க பயங்கரமாக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ரங்கராட்டினத்தில் போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ரங்கராட்டினத்தில் போயிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரங்கராட்டினத்தில் கீழேருந்து மேலே போகும்போது அந்த ஒரு ஃபோர்ஸ் இல்லைங்க, மேலேருந்து கீழே வரும்போது தான் வேறு லெவலில் ஃபோர்ஸாக இருந்தது. அதுவும் அவங்க ஸ்பீடு ஏற்ற ஏற்ற பார்த்தீங்கன்னா வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. ரங்கராட்டினத்தில் சுற்றி முடிச்சுட்டு கடைசியாக சாப்பிட வந்தாச்சுங்க. ஏய் தம்பி, நீ வர வழி ஃபுல்லும் சாப்பிட்டு தானே வந்த அப்படின்னு சொல்லாது எனக்கு கேட்குதுங்க. இருந்தாலுமே அது ஃபுல்லும் வெஜ்ஜு, நான்வெஜ்ஜில் கொஞ்சம் பொழந்து கட்டலாமேன்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தா விதவிதமாக வச்சுருக்காங்க. ஒரு ஆட்டை கூறு போட்டு அது தனித்தனியாக பிரித்து அந்த பார்ட்ஸை நல்லா வேக வச்சு குண்டால வச்சுருக்காங்க. பார்க்கும் போதே வாயில் எச்ச ஊறுதுங்க. அந்த போட்டி குழம்பு, ஆட்டுக்கறி, எலும்புக்கறி, அதுக்கப்புறம் ரத்த பொரியல், முட்டை எல்லாமே வச்சுருக்காங்க.
ஆ சரி அக்கா, எங்கெங்கக்கா சந்தையில் போடுறீங்க? இப்போ போச்சம்பள்ளி சந்தை கடை நம்ம கடை தானுங்களா? நிறைய கடை விற்கிறாங்களா இல்லை நம்ம கடையா?
இவங்க கடையில் நீங்கள் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் போச்சம்பள்ளியில் வந்து சந்தைக்கறி போடுறாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை காரியமங்கலத்தில் சந்தைக்கறி போடுறாங்க. உங்களுக்கு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் அந்த நாளை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
எவ்வளோக்கா சாப்பாடெல்லாம்? ஓகே ஓகேக்கா, ஓகே ஓகே. இதுக்கா? சரிக்கா, ஓகே, சரிக்கா. கடை பேருக்கா? கடை பேர் கல்பனா. அறுபது வருஷமாக இருக்குங்களா?
அறுபது வருஷமாக இவங்க இந்த கடையை ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட முக்கியமான ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா சந்தைக்கறி கடை தாங்க. செகண்டாக பார்த்திங்கன்னா நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் வந்து கடை போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கடையில் சுட சுட ஆட்டுக்கறி குழம்பு, போட்டி குழம்பு, ரத்த பொரியல்னு நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி காலையில் தான் செஞ்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு குஸ்கா ப்ளஸ் முட்டை ஐம்பது ரூபா தான். சுட சுட பரோட்டா, சப்பாத்தி, சாதம் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் காலியாக காலியாக ஆப்போசிட் சைடில் அண்ணன் செஞ்சுட்டே இருக்கார்.
உள்ளார மக்கள் நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, நமக்கான இடத்துல போய் உட்காருவோமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி அண்ணன்கிட்ட ஒரு ரிவ்யூ கேட்கலாமேன்னு கேட்டோம். அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்களே பாருங்கள்.
எது வேண்டாம். சாப்பாடு எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கா?
அண்ணன்கிட்ட ரிவ்யூ கேட்டுட்டு நாமளும் உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்குது. சாப்பிட்டு நாம் இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் தேர் திருவிழா வந்து நான் ஃபுல்லும் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன். உங்களுக்கு அது இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட அங்காளம்மன் தேர் திருவிழா ஃபுல்லும் வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ வேணும் ப்ரோ அப்படின்ட்டு. நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். போன வருஷம் அங்காளம்மன் தேர் திருவிழா ஃபெஸ்டிவலோட வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வேறு ஏதாவது அப்டேட் எடுத்துகிட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக எனக்கு பிடிச்ச அல்வாவை நான் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.